தோசைக்கரண்டி எப்படி தெரியுமா?
ஆ
இப்படி இப்படி வந்து இப்படி வட்டமா இருந்தா தோசைக்கரண்டி என்னத்தா போதுமா?
சரி. ஆனா புரோட்ட கண இதோட தன்மை தன்மை
கணைடாது. அப்புறம் என்ன தன்மை என்ன அப்படின்னு உயர்ப்பு தன்மை உண்டு.
காந்த சக்தி. சரி, மானை பார்த்து அங்கதானே அப்படியே இதை காமிச்சு மானை அப்படியே இழுத்துட்டு போக வேண்டியதானையா?
ஆமா, அப்படி இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் லட்சியம் உண்டு, கொள்கை உண்டு.
ஆ
நான் ஒரு லட்சியவாதி.
நீங்க மானு மானை தேடி வந்திருக்கீங்க, எந்த மாற்றமும் இல்லைல்ல?
இதை கையால பிடிக்கும் நோக்கம் தான். கண்டிப்பா கண்டிப்பா, மாற்றம் இல்லை.
உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா ஒரு பொண்ணு போலாம், பொன்னழகி.
உங்க அம்மா? உங்க அண்ணன்?
அண்ணன் இருக்க தொந்தி வேடை, புலி வேடை.
உன் தம்பி? அடங்கொக்காலோடி
நான் தானே குத்துக்கு முறைப்பேன். அடே காயா பையன் சாணிங்க சேலம் சொல்ற.
மாப்பிள நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கையா? நல்லா இருக்கையா?
அத்தை மாமா நல்லா இருக்காங்களா?
நல்ல சுகம், செல்ல செழிப்புமா இருக்க.
ஞாபகம் இருக்கா?
நாங்க இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க தெரியும்.
பாருங்க, இந்த உலகத்திலே பெருங்குண்டு பணக்கார யாருன்னா நாங்க ஒரு ஆள் தாயா.
அது உண்மைதான். ஒரு சின்ன விஷயம், சின்ன பிள்ளையில நம்ம ரெண்டு பேரும் விளையாண்டமே, ஞாபகம் இருக்கா?
நல்லா சொல்லுங்க. ஏயா சின்ன வயசுல மறக்க முடியுமாயா?
உனக்கு நீ மறந்துருப்ப, நான் மறக்கல.
நானும் வாத்தியார் பாலச்சந்திரன்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சது, வாத்தியார் அடி வாங்கினது.
சரி, அதெல்லாம் சொல்லல. சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம்.
ஆமா ஆமா,
அப்ப அந்த வெள்ளி மலை பக்கத்துல தேக்கா கம்மான்னு ஒரு கம்மா இருக்கு.
உண்டு உண்டு உண்டு.
அந்த கம்மாக்குள்ள நீ தண்ணிக்குள்ள வர பயப்படுவ, நான் தண்ணிக்குள்ள இறங்கிருவேன்.
ஆமா,
ஆனா அங்க தண்ணிக்குள்ள என்ன மீன் அதிகமா கிடக்கும்?
பூரா கெளுத்தி கண்டதே.
கெளுத்தி கெண்டை. நான் வேகமா கெளுத்திய பிடிக்க, நீ வந்து என்
சரி சரி. ஏ வாயா, சிறு வயதுல இதுல விளையாட்டு எல்லா பையனும் உள்ள சின்ன வயசுல விளையாடுவான்.
சரி சரி.
அது சின்ன வயசு, ரெண்டு பேரும் இளந்தாரியா போயிட்டான்.
ஆமா, ஒரு விஷயம் தெரியுமா?
டேய்
இந்த வள்ளி
இப்படியா
திருமணத்துல கொடுத்து வச்சது ரெண்டே பேர் தான்.
ஆறாரு
ஒன்று ராஜபாட்டுன்னு ஒரு பாபுன்னு. என்ன காரணம் தெரியுமா?
என்ன
எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் பொம்பளை, மித்த யாரும் கிடையாது. எங்க பாருங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரி உட்காந்துருக்க கொடுமையை பாருங்க.
வாரியா, அப்படி சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, அவர் 4 பேர் இல்லாட்டா நம்ம ஆட முடியுமா பாட முடியுமாயா?
ஆ இது காமெடி சொல்றீங்க புதிய.
இங்க வாயா இங்க.
ஆ ஆ ஆ
ஏன்டா கிறுக்கு போல, அதுக்கு எதை சொல்றது? உன் முட்டை செஞ்சு போகணுங்க. ஏண்டா வாடாங்க. ஆமா, இவ்வளவு தூரம் போறீங்களே, உங்களுக்கு சொந்த ஊரு
சரி. அட சிற்றூரியா நம்பி மகன்.
இது என்ன இடம்? அது
இது வேலுமலை சரல் தான்
நீங்க வந்த நோக்கம்,
முருகனுக்காண்டி.
நீங்க ஊரு விட்டு ஊர் மாதிரி வந்திருக்கீங்க.
ஆமா, காவல். ஆமா. ஆ
ஏண்டா நீனே வந்துட்டு போயில இருந்துக்கிட்டு என்ன யாரு கேட்கிற?
ஏ நீ சொந்தக்காரையா? ஆ ஆ சரி.
சரி, ரொம்ப சொந்தம், பரவாயில்ல, பார்த்த சந்தோஷம்.
அடுத்தது சத்த பெண்கள் உள்ள ஒன்று ஓன் தங்கச்சி, ஒன்று என் தங்கச்சி.
சத்தம் கிடைச்ச என்ன? ஆறாறு எனக்கு ஏரியா தங்கச்சி, நாங்கள் 3 பேர் தான் ஆம்பளை பையன்.
ஏ நான் கட்டிக்க போகிற ஆள் உனக்கு என்ன வேணும்?
ஆமாம் ஆமாம், ஆம்பளை பையன் வந்தா மச்சனை வேணும், பொம்பளை பிள்ளையா இருந்தா
அதாவது முதல் காவல் இருக்கிறது ஓன் தங்கச்சி, ரெண்டாவது காவல் இருக்கிறது என் தங்கச்சி.
ஆமா.
ஓன் தங்கச்சி ஏன் தங்கச்சி, ஏன் தங்கச்சி ஓன் தங்கச்சி, ஓ முட்டாட்டி ஏன் முட்டாட்டி, ஏன் முட்டாட்டி ஓ முட்டாட்டி.
ஏய் இப்படி சொல்லாதையா, வைய போறாங்க.
ப்ளீஸ் ஒரு நாள்
வாங்க, உங்க பிள்ளைய பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பெண் வருமா?
போனா பிள்ளை வராது, 10 மாசம் கழிச்சு தான் பிள்ளை வரும்.
அது தெரியும் எங்களுக்கு.
இந்த பிள்ளை இப்போ வரும்.
இந்த இடத்துல கூப்பிட்டு வருமானே.
இப்ப பாருங்க,
ஆக்கிய வருமானு கேக்குறா அப்படியா?
போவார்
போய் பாரு.
போகுது.
ஐயோ குளக்காரி வந்துட்டானா?
குளத்தப்பி குற
வளர்த்தி மான்கள் ஒரு மாணவன் கொண்ட நீங்களே
குளத்தப்பி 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 குற மான்களை ஒரு மனமிருக்கிறீங்களே நீங்கள் இந்த பையன் இந்த பையன்
எனக்கு தம்பியா, எனக்கு தம்பியா.
மானேஜர் வந்திருக்காரு.
மணி தேடி வந்தவரை மாப்பிள சிங்கம்.
ஏய் என்னடி ஒரு மாதிரியா பாடுற?
மான தேடி வந்தவரே மாப்பிளச்சிங்க.
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், அது யாட போல நிக்காதீங்க மாப்பிள்ளை சிங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயோ மச்சான் பண்ணாரு.
ஐயா மச்சான் பண்ணாரு.
அப்படியா? இந்த தாய்மாரெல்லாம் சேர்ந்து பபுன் டான்ஸ் ஆட சொன்னீங்களே, இந்த வேடுவரை கொஞ்சம் ஆட சொல்லுங்க.
போடா, அவங்களுக்கு தெரியுமே அவங்களுக்கு.
சொல்லுங்க, என்ன தெரியும்? என்ன தெரியும்? ஆ கம்மிங்
ஓ புரியா, நீ ஆடத்தான் பப்புன்னு டான்ஸ் போட்டுட்டாங்க, என்ன ஆட சொல்ல மாட்டாங்க.
சொல்லுங்க. அந்த பத்தியா
ஏத்தாய், நான் என்ன பிரதம பாட போறேன், என்ன போய் ஆடு ஆடுக்கிற?
ஆட சொல்லுங்கம்மா. சம்பளம் 5000 ஓவா ஆட சொல்லுங்க.
ஏய் 5000 ஆயா தர்றா, நீ வேற எதாவது தருவாங்கன்னு வாங்கிட்டு உண்மைதானே?
எத்தா ஆடாச்சா எத்தா?
ஐயா வாங்க, இந்த பிள்ளை தானே அந்த பிள்ளை,
நீங்க ஆடினாதான் எந்த பிள்ளைங்கிறத நான் சொல்லுவேன்.
அழகான பெண்மகளே.
ஏய் ஏய்,
புரியா,
ஆமா மண்டையை பாரு.
அழகான பெண்மணி, நீர் தானே வள்ளி?
ஏய்
உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
வாங்க மாமா பண்ணிக்கிருவோம்.
வாங்க மாமா பண்ணிக்கிருவோம்.
அடி பொண்ணா பிறந்த போல எங்க அம்மா மருமகளே,
பொண்ணா பிறந்தவளே எங்க அம்மா மருமகனே,
நான் கைராசி கரநடி, என் கைய தொட்டு பாத்துக்கடு.
என் கைய தொட்டு பாத்துக்கடி.
சீமச்சமத்தி ராசாத்தி சிரிச்சா தானே மகராசி, ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தருவேன்.
ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன்.
ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன். அந்த புள்ளை ஓங்கி மண்டையிலடி.
லூசு முண்டை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க சம்பந்தம்.
ஒழுங்கா அடிக்க கொண்டு அனுப்பி.
ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன். ஓடியடியானோ ஓமையினா ஓதிக்கிட்டியானோ ஓமையினாடியானோ.
அடே, உங்க முகரையிலே முடிக்கல. கூப்பிடா வள்ளிய.
கோபப்படுறாரு.
என்ன தெரியல, கோபப்படுற.
அம்மா வாங்கம்மா நீங்க.
ஏமா மாமா நீ மத.
தன்னானே தாமரப்பு மாமா மாமா தள்ளாடும் தண்ணியில ஏ தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க வேலை போட்டி. ஏ தள்ளாடி தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில ஏ தாமர மாமா தாவணி வாங்கி வாங்க.
புத்தி இருக்கு மாமா.
கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? விட்டுற விழுகிற மூக்கு நெருப்பு குளிரு காயட்டுமா? கண்ணே எனக்கு இப்ப வைக்க பிரியாச்சு, ஒளிவா வரவா தோதா பேச ஓட தொடையாச்சு. ஆத்துல குளிக்கிற போது
இது ஆள கடிக்கிற மீன்
நீ அள்ளி அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மேலு எலுமிச்சைகளை வட்டி எடுத்து எடுத்து செல்லுவேன். தன்னாடே தாமரப்பு மாமா
தள்ளாடும் தண்ணி இல்ல.
தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க. குழம்பு என்ன திறந்ததையா பெருமூச்சு அத்தி பூத்த மாட போல மாமா ஓ பேச்சு கண்ணே உனக்கு மின்மினி பிடிச்சு விளக்காய தட்டுமா விடுகிற வரைக்கும் மடியில சாச்சு திசையா சொல்லட்டுமா மாமே தரன சீரு ரெண்டு மாங்கா கட்டி தோடு நான் சிரிக்கிற தங்க தேரு தேவை என்ன கேளு என் விடல புள்ள நான் ஒரு விவரம் கேட்கவே தன்னாலே நாடோட பூவாவ தண்ணியில.
ஏத்தா எங்க தாவறிய? ஏத்தோ இங்க இருங்க.
வாய் எடுத்துட்டு ஓடுறத பாரு.
அது பாய் பாரு, புது மாடலா? ஆத்தாடி. அம்மா
அண்ணா எதுக்கு கூப்பிட்டீங்க?
தங்கச்சி மானை தேடி வந்திருக்காரு நம்ம இனத்தவர்.
மான தேடிய இங்கெல்லாம் வராது, மாடு போயிட்டு வாங்கன்னு சொல்லுங்க.
சொல்லிட்டேன், கேட்கல.
ஏன்
அவர் தேடி வந்து இங்கதான் இருக்கான்.
உங்க உங்களோட வந்துச்சுல ஒரு பொம்பளை பிள்ளை, எங்க அது?
இந்தா இங்க மலையாள படம் ஓட்டுறாங்க. ஏய் இங்க என்ன பேச்சு?
அண்ணா
என் மாமா
ஏய் மாமா சாமானுக்கிட்டு அண்ணே அண்ணே
ஐயோ வரவேற்பு கொடுத்தீங்களா?
கொடுத்தாச்சு.
நீ கொடுத்தியாத்தா?
கூத்த வரவேற்பு
என்ன
கூத்தா கூத்த.
சத்தியமா?
கேட்டு பாருங்க.
அப்படியா?
எப்படி கொடுத்தானே
கேக்குறதுக்கு முன்னாடி நான் வரவேற்பு கொடுக்கவா?
கொடுங்கம்மா. நீங்க
வருக வருக, வணக்கத்துக்குரிய விடுவரை. வந்த காரணத்தை அண்ணனும் தோழியும் ரொம்ப சிறப்பா சொன்னாங்க.
நல்ல மனுஷன் வரமாட்டா அப்படி.
இருந்தாலும் நீங்க கூறுறேன்னு நான் அதை கேட்கணும். எதுக்காக வந்தீங்கன்னு கூறுங்கள் பார்க்கலாம்.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு.
மாமா
உன்கிட்ட தான் கஞ்சி வாங்கி குடிச்சா மணக்கும்.
ஏன் மாமா மீன் குழம்பு வேணுமா?
என்ன மாமாவா நீங்களும்பா
உன்னை கொல்ல பாக்குறான்,
போடா கிறுக்கு போட.
காயில் போனா
ஒழுங்கா சொல்றீங்கடா.
உன்னை கொல்ல பாக்குறான். மீன் குழம்பு கொடுத்தா.
அழகான பெண்மணியே, ஒரு மொழியில் அழகான ஒரு மான் கொடுத்தை பார்த்தேன்.
கொல்ல பாக்குறோம், இதுல விட்டு தள்ள பாக்குறேன். என்னைய மாதிரி அழகா இருக்குமா மாமா?
ஆமா, ஒரு மொழியிலே அழகான ஒரு மான் கொடுத்தை பார்த்தேன். அது ஒரு மான் அழகானது, அன்பானது, மிக ஒரு பாசமானது. நான் எத்தனையோ மானை பார்த்திருக்கேன். மான் மாதிரி ஒரு அறிவு, ஒரு ஒழுக்கமான மானை, மானுடைய பெருமை என்ன அப்படின்றத,
ஏய் பூதவி உன்னை இல்ல அங்க
கொண்டி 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 பச மாதிரி வாடாய் சொல்லு.
அவ என்ன இல்லை
ஏ கொண்டி பச மாதிரி வாடாய் சொல்லு.
மானுடைய பெருமை என்ன அப்படின்றத நான் எடுத்து ஓதட்டுமா?
கூறுங்க. நான் தான் இந்த இடத்துல வள்ளி, சரியா?
நீ என்ன நெளியிற?
இந்தா, உங்க முன்னாடி ஒண்ணும் பண்ண முடியாது. அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பு.
ஏன் என் பின்னாடி வேணா பண்ணுப்பா.
சரி, நாங்க போயிட்டு வரோம். அடுத்த வருஷம் யாரை மறந்தனாலும் பபுன் டான்ஸை மறந்துடாங்க. நீங்க என்னைய போடுங்க. நீ வாடா.
வார ஊருக்காரவங்களாம் சேர்ந்து என்னைய போடுவாங்க.
எத்தனை மணிக்கு?
12:30 மணிக்கு.
ஏன் அவ்வளோ நேரம்
வெயிலா இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
குடிச்சு இடிச்சிட்டு வந்து நம்ம கொரோனா நேரத்தில் அந்த ஒரு ஆட்டத்தை நாங்கள் ஆடினோம்.
புதாட்டம்.
அந்த ஆட்டத்தை மட்டும் இப்போ பாருங்க. பாடிடலாமா?
ஆடுங்க, கை தட்டுங்கத்தா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏன்னா இது சிரமமான ஆட்டம். இது வரைக்கும் இந்த ஆட்டம் யாருமே ஆடினது கிடையாது.
ஆடுங்க மாமா. என்ன கீதா? நாடோடி கூட்டம் நாங்க தில்லேலேலேலோ. நாங்க போய் வரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம்.
நானே கூட்டமுங்க தில்லே இப்ப நல்லது கட்டே சொல்ல போறான்.
அம்மா அம்மா பசிக்குது, பால் கொடுமா.
என்ன சாமி இங்க பால் வராத வரேன்.
ஏம்மா அப்பா மட்டும் குடிக்கிறார் ராத்திரி ராத்திரி.
உனக்கு பால் வேணுமா?
ஆமா,
இந்த வேடுவர் மாமாட்ட லப்பர் இருக்கு, சப்ரியா.
அந்த வேலை அப்புறம் நல்லா இல்லம்மா. மாமா
பரவாயில்ல, இந்த நேரத்தில் மக்களை சிரிக்க வைக்கிறாங்கல்ல, பெரிய விஷயம் இல்லையா? இருந்தாலும் மானுடைய பெருமை என்ன அப்படின்றத முளையோரும் கண்டே அழகான மானே,
மலையோரம் கண்டேன் அழகான மான்,
மானோடு நானோ விளையாட தானே,
மானோடு தானே விளையாட நானே,
கலைவாணி திகழும் எனதாசை மானே,
கலைவாணி திகழும் எனவாசை மானே.
கவிமாலை சூடும் எனதாசை மா அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ளமாய் ஜனதாசை மா.
அழகான மான் பிடிக்க பல நாள காத்திருந்தேன், தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே, தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே, அழகுள்ள மான் எனதாசை மான். எத்தனையோ மான் இது போல பார்த்ததில்லை. இந்த மானை பார்த்ததாலே, இந்த மானை பார்த்ததாலே ஓடோடி நானும் வந்தேன். அழகுள்ள மான் எனதாசை மான், அழகுள்ள மான் எனதாசை மான், அழகான மான் பிடிக்க,
காலம் காத்திருந்தேன்,
அழகான மான் பிடிக்க
காலம் காத்திருந்தேன்,
தாளாத ஆசையாலே,
தவிக்கிறேனே,
தாளாத ஆசையாலே.
தவிக்கிறேனே.
இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ன ஒரு காரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி, நான் பிடிக்கணும் மான வந்தார வள வைப்பது இந்த வந்தமிழ் நாட்டிலே, அதுவும் சுத்தமான தமிழச்சி உங்கள்ட்ட நான் கேட்கிறேன் அப்படின்னா நல்ல பதில் கிடைக்கணும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். சொல்லுங்க பாப்பா.
நல்ல பதில். அப்போ நான் நல்ல பதிலாக தான் சொல்லுவேன். பொய் சொன்ன வாய்க்கு போஜனமே கிடைக்காதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னைக்குமே பொய் சொல்ற பழக்கம் என்ன இடத்துல இல்லை. மனசுல என்ன இருக்கு அதுதான் வெளியில வரும். தாங்கள் மானத்தோட தேடி வந்தீங்க.
ஆமாங்க.
அப்படி தேடி வந்த மானு எங்க திணைப்புறத்துக்குள்ள வரலங்க. வராதனால வேற இடத்த நாடி தேடி போனீங்கன்னா மான் கிடைக்கும். அதை வந்துச்சுன்னு எப்படி சொல்லுவீங்க?
வரல அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? எஞ்ச உடம்புக்கு என்ன பிரதானம்?
சிரசை பிரதானம், கண்கள், இமைகள்.
சிரசுக்கு, கண்ணுக்கு. இப்ப கண்ணை பாதுகாப்பது இமைகள்.
ஆமா
நம்ம எல்லாம் வேலை வெட்டி போறோம்ல, அப்ப இந்த இமையும் மீறிதான் கண்ணுக்குள்ள தூசி விழுகுது. இந்த உலகத்துல ஒவ்வொரு விஷயமும் ஒரு நொடிப்பொழுதுக்குள்ள எல்லாமே நடக்குது.
ஆமா ஆமா
ஒரு விபத்து நடந்தா கூட ஒரு நொடி பொழுதுக்குள்ள அசந்துட்டா என்ன ஆயிரும்? விபத்தாயி போயிரும்.
உண்மை.
ஆகையினால உலகத்துல மனிதனுக்கு மனிதன் நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை, நம்பினா கெடுவதில்லை. 4 முறை திருப்புன்னா நான் சொன்னா நீங்க நம்பணுமா இல்லையா?
நீங்க சொன்னா எதுக்கு நம்பணும்? என்ன காரணத்துக்கு நம்பணும்ன்றேன்? நீங்க உண்மையை தான் பேசுறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? உண்மையை பேசுறீங்கன்னு நான் எப்படி நம்புறது?
உண்மைதான் சொல்றேன். காரணம், பக்தன் பெரியவனா பகவான் பெரியவனா?
என்னைக்குமே பக்தனை காட்டிலும் வந்து பகவான் பெரியவன் நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். பகவானை காட்டிலும் பக்தர் தான் பெரியவங்க.
ஆலயம் தொழுவது இருக்கா இல்லையா?
சாலமும் நன்று. இந்த இதுல கொஞ்சம் வாலிமை.
நான் அனுதினமும் எம்பெருமான் சிவனை வணங்கக்கூடிய ஆளு.
நீங்க சிவனை வணங்குறீங்கல்ல, வேற யாரும் நான் வணங்கல.
ஆமா,
அவன் பிள்ளை முருக கடவுளே நான் வணங்கிட்டு இருக்கேன்.
என்னுடைய சிவனுடைய அம்சம் தானே முருகனே.
ஆமா, எல்லாம் ஒரே குட்டையில ஒரு மட்டைகள் தான்.
இருக்கா இல்லையா? இங்க பாருங்க, நான்
அப்ப நீங்க போய் பேச மாட்டீங்க, பட்டை அடிச்சுட்டு இருக்கீங்களா காலையில?
வேட்டைக்கு வந்திருக்க அப்படின்னா தத்துவம் என்ன, தர்மம் என்ன, போர் தர்மம் என்ன, இந்த போர் எப்படி நடத்தணும், இப்படி எல்லாம் ஒரு நிபந்தனைகள் உண்டு.
ம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சிருந்தா நீங்க வந்து நிபந்தனைகளோட இங்க எதுக்கு வந்தீங்க? தெரிஞ்சிருந்தா வேற இடத்துல மானை பிடிச்சிட்டு போயிருப்பீங்களே. என்ன கிட்ட வந்து எதுக்குங்க கெஞ்சிட்டு இருக்கேன்னு?
பாருங்களேன், கூடா நட்பு முடிவுல என்ன ஆகும்?
என்ன? ம் என்ன ஆகும்?
கூடா நட்பு முடிவில் கேடாய்த்த முடியும்.
கேடா போய் முடிகிறத பத்தி பாத்தீங்கன்னா நான் என்னைக்குமே கூடா நட்பு வச்சுக்கிறது இல்ல.
ஏன்னா ஒழுக்கம் ஒழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும்.
ஒழுக்கம். ம்
இப்படி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்
ஒழுக்கம் என்பது உயர்வை காட்டினா மானம் போயிடுச்சுன்னா உயிர் போனதுக்கு சமம். மானம் போயிடுச்சுன்னா உயிர் எதுக்குதான் இருந்து என்ன சன்மா?
எந்த
அப்படி தேவையே இல்லை இல்ல.
மனிதனும் எந்த மதத்திலையும் பிறக்கலாம். ஆனா ஒழுக்கம் உள்ளவன் தான் அவன் உயர்வானவன்.
ஆமா ஆமா.
பாருங்க, சுத்தமான தமிழன் தான் ராவணன்.
ம்
அவனை மாதிரி இசை மீட்டுவதிலே வல்லுநர் யாரும் இல்லையா?
ஆமா.
சிவனை அனுதினமும் வணங்கக்கூடிய ஆளு, பெரிய பக்தன் என்ன, ஈஸ்வரன் பட்டத்தை பெற்றவர் யாருன்னா இப்படிப்பட்ட ராவணே சீதையை தூக்கிட்டு போறான். தூக்கிட்டு போனதா என்னாச்சு?
அழிவு.
அழிவு. பாருங்க, இந்த இப்ப தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கு.
அடுத்த ஒரு மனைவி மேல ஆசை வைக்கலாமா? ம் சரி,
ஆனா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தான் பெரிய இது புண்ணிய பூமி.
உண்மை உண்மை.
ஏன்னா ராவணனுக்கும் மண்டோதருக்கும் நடக்கப்பட்ட இங்கே உத்தரகோச மங்கையில தான் திருமணம் ஆனதா அப்படின்று கதை சொல்லுது இல்லையா?
ம் ஏன்னா அந்த உலகத்திலே பழமையான ஒரு ஆலயம் அப்படின்னா சிவனுடைய ஆலயம், அது வந்து திரு உத்தரகோசமங்கை தான்.
நீங்க
அவ எவ்வளவு பெருமையான ஒரு விஷயம் நம்ம மாவட்டத்துக்கு இருக்கு பத்தியலா. அதுக்கும் போக அக்கனி தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்துல தான் அவங்க எல்லாரும் போய் நம்ம குளித்தோம்னா அந்த தோஷம் என்பது பித்ரு கடன் என்பது செலுத்தது அங்கேதான் முறையா செலுத்திட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய இடமும் அங்கதான் இருக்கிறது நம்ம மாவட்டத்துல.
என்ன காசிக்கு கா வீச கூடவா ராமேஸ்வரம்.
ஆமா
அப்படி புண்ணியமான பூமி. அந்த பூமியில உங்களெல்லாம் பார்த்ததுல மற்ற மகிழ்ச்சி. நானும் வேற மாநிலம் கிடையாது, நானும் ராமநாத மாவட்டம் தான், கமுதி பக்கத்துல என் சொந்த ஊரு.
ஆமா ஆமா, நானும் ராமநாதபுரம் மாவட்டம் தான்.
ஆகையினால அதைத்தான் சொல்றேன். இங்க பாருங்க, கதையின்
இருங்க, இங்க இருந்து போன அத்தனை பேர் யாரும் சோரம் போனதே இல்லை விடுவரு.
ஆத்தா கதையின் முறைப்படி எடுத்துக்கிட்டாலும் நீ ரொம்ப ரொம்ப நெருங்கிற சொந்தக்கார பிள்ளையா போன போயிட்ட.
உண்மை உண்மை.
ஏன்னா மற்ற எதுவாக இருந்தா கூட இங்க பாருங்க, உங்களுக்கு எனக்கு இருக்கக்கூடிய நட்பு யாருக்கு தெரியுமா?
ம் யார் யாரு நட்பு மாதிரி?
இங்க பாருங்களேன், நட்பு அப்படின்னா
ம் இந்த அதியமானுக்கு அவைக்கு இருந்துச்சு அந்த மாதிரியா
பாரிக்கு இருஞ்சில கபில இருக்கேன்.
அப்படின்றது மாதிரி நட்பு.
என்ன
குகனுக்கு ராமனுக்கு இருந்தது மாதிரி நட்பு.
துரியோதனுக்கு இருந்தது கர்ணனுக்கு இருந்த ஒரு நட்பு, கர்ணனுக்கு குசேலனுக்கு இருந்த ஒரு நட்பு இருக்கா இல்லையா?
அந்த மாதிரி நட்பு. ஆத்தாடி எப்படி நட்பு? ஏன்னா முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்தில் அகநக நற்பது. நட்புக்கு இலக்கணம் வந்து களங்கமே இல்லாத ஒரு உறவு அப்படின்னா நட்பாகப்பட்டது மட்டும்தான். களங்கம் இல்லாத ஒரு கலப்படமே இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிப்பட்ட கண்ணியமான ஒரு நட்பு இருக்கு. அதெல்லாம் நல்லா தான் தெரியுது.
இங்க பாருங்களேன், கணை என்ற பேர்.
என்ன கையில என்ன வச்சிருக்கீங்க? கணைக்கு வந்து மறு பெயர் என்ன?
இங்க பாருங்க, இந்த உலகத்துல யாரையும் ஏளனம் பண்ணுவதோ குறை சொல்வதோ அது கூடாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த உலகத்துல பிறக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும்
ஏன்?